வணக்கம். ஓலா எலக்ட்ரிக் NSE cash செக்மெண்ட்டில் இந்த பங்கை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 9:44. நேற்றைய சார்ட்டு படி, நேற்றைய கேண்டில் படி, நேற்றைய கேண்டில் செட்டப் படி இது எங்கே போயிருக்கணும் தெரியுமா? 69.99 அடைஞ்சிருக்கணும். இது என்னன்னா அதற்கு நேர் மாறாக இறங்கி கொண்டிருக்கிறது. இப்போ இந்த இறக்கத்தை தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ 50 ரூபா 30 காசில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த இறக்கத்தை தவிர்க்கணும்னா ஃபஸ்ட்டு 53.22 கிராஸ் பண்ணணும். இது ஒரு மொதல் ஹடல். இதை கிராஸ் பண்ண முடியலைன்னா இது என்னென்னா இது கீழே வந்துக்கிட்டே தான் இருக்கும். கீழே டார்கெட்டு 44.83. இது டிமாண்ட் சோனு. இதை தொட்டவுடன் மேலே ஏற வாய்ப்பு. இந்த 53.22 கடந்து ஹோல்டு செய்தால் நம்ம ஒரு ரேலி, ஒரு ஷார்ட் கவரிங் 61.65 வரையும் போக வாய்ப்புண்டு. இது வந்து சப்ளை சோனு, தொட்டவுடன் கீழே இறங்க வாய்ப்பு. சரி, 44.83 உடைத்து ஹோல்டு செய்தால் என்னன்னு பார்த்தீங்கன்னா 36.42 வரையும் சரிய வாய்ப்பு. அதே சமயம் 61.65 கடந்து ஹோல்டு செய்தால் இது வந்து 69.99 வரையும் போக வாய்ப்பு. இதுதான் நிலைகள். அதுக்கு தகுந்தாற்போல் உலகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.